இந்த பக்தி நேரத்திலே நாம் மகா பெரியவருடைய கருணையை மகிமையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த மடத்தில் எந்த ஜாதி மத பேதங்கள் கிடையாது, ஏழை பணக்காரன் கிடையாது. இந்த பிர்லா கொடுத்த பணத்தை திருப்பி கொடுத்தது போன்ற பல அற்புதமான விஷயங்கள் அந்த மடத்திலே நடந்திருக்கிறது. நமது நீதிபதி அவர்கள், மாண்புமிகு நீதிபதி, அவர் இப்பொழுது காலமாகிவிட்டார். நீதிபதி முமு இஸ்மாயிலை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். மிக மிகப்பெரிய பக்தர் காஞ்சி மடத்திற்கு. அவர் பிரமதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் காஞ்சி மடத்திற்கு தொடர்ந்து வருகை தருபவர், அடிக்கடி வருவாராம். அவர் வரும்பொழுதெல்லாம் மகா பெரியவர், நான் எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த ஜாதி மதம் அங்க கிடையாது. ஆனால் அந்த மற்ற மதத்தை சேர்ந்தவர்களுக்கு அவங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ, அவங்களுக்கு என்ன பிரசாதம் கொடுக்கணுமோ அதை மகா பெரியவர் கொடுப்பார் என்று நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில முமு இஸ்மாயில் அவர்கள் மகா பெரியவர் ஒரு வாட்டி பார்க்க வந்த பொழுது, சாதாரணமா மடத்துல கொடுக்கிற பிரசாதம் என்ன அப்படின்னா விபூதி, குங்குமம், அக்ஷதை இதெல்லாம் கொடுப்பாங்க. இவர் என்ன பண்ணாரா, டேய் இந்த சந்தனம் இருந்தா கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோ அப்படின்னாராம். அப்போ இஸ்மாயில் வரல, பின்னாடி தான் வரப்போறாரு. நான் தான் ஏற்கனவே சொன்ன முக்காலமும் உணர்ந்தவர், மிகப்பெரிய மகான் அப்படின்னு. இஸ்மாயில் வரப்போறாருன்னு நமக்கெல்லாம் தெரியாது, மடத்தை சார்ந்தவர்களுக்கு தெரியாது, மகாபெரியவருக்கு தெரியும்ல. ஏய் இந்த சந்தனத்தை கொஞ்சம் குழைச்சி பிரசாதமாக கொஞ்சம் வைய அப்படின்னாராம். எதுக்கு மகாபெரியவர் சம்மந்தம் இல்லாமல் சந்தனம் கேட்கிறார், இப்போ சரியதா விஷயம் இருக்கும் அப்படின்னு அவன் கரைச்சி வச்சுட்டாளாம். அப்போ இஸ்மாயில் மகாபெரியவரை பார்க்க வருகிறார். வரும்பொழுது ரெண்டு பேரும், அவர் ரொம்ப இலக்கியத்தில் ஈடுபாடு மிக்கவர். இந்த கம்பராமாயணத்தெல்லாம் பற்றி அவர் நிறைய ஆராய்ச்சிகள் செய்திருக்கிறார் இஸ்மாயில் அவர்கள். இதை பற்றி பேசியிருந்தாங்களாம். கொஞ்ச நேரம் பேசிட்டு நான் உத்தரவு வாங்கிக்கிற பெரியவான்னும் போது அவர்கிட்ட இந்த பிரசாதத்தை கொடுத்தாராம். எதை? விபூதி குங்குமத்தை கொடுக்கல, சந்தனத்தை கொடுத்தாராம். கொடுத்துட்டு என்ன சொன்னார், அதான் கிளைமாக்ஸே, நீங்கள் வந்து இது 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 உபயோகப்படுத்த வேணும்னு இந்த பிரசாதத்தை அப்படின்னோடனே அவர் அப்படியே ஆடி போயிட்டாராம். ஆடி போய் இதை வந்து அவருடைய தன்னுடைய அனுபவத்தில் இஸ்மாயில் அவர்கள் புத்தகமாகவே எழுதியிருக்கிறார்கள். அப்போ அதை அந்த சந்தனத்தை பார்த்து அவர் நெகிழ்ந்து போயிட்டாராம். மற்ற மத அந்த வழக்கங்களை மீறாமல் தனக்கு பிரசாதம் கொடுத்ததை பற்றி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே மாதிரி இன்னொரு பிரசாதம் நிகழ்ச்சியை பற்றி நாம் இன்னைக்கு பார்ப்போம். ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்ச்சி.
கிருஷ்ணமூர்த்தி என்ற ஒரு மிக பெரும் பெரியவா பக்தர். அவருக்கு பெரியவா தான் எல்லாமே. கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அவங்க மனைவி ருக்மணின்னு அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஈடுபாடு மகா பெரியவா மேல. எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ போய் மகா பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு ஓடி வந்துடுவாங்க. அது மாதிரியான ஒரு பக்தி குடும்பம். அவர் வராரு மடத்துக்கு. மடத்துக்கு வந்து என்ன பண்ணாரு, சரி பெரியவாளை பார்க்க போறோமே, அதனால இப்போ நம்ம வீட்டில் கூட சொல்லுவோம், யாரையாவது பார்க்க போகும்போது நம்ம ஏதாவது பலகாரமோ இல்லைன்னா பழமோ ஏதாவது வாங்கிட்டு போகணும்னு சொல்லுவோம்ல. அதே மாதிரி மகா பெரியவரை பார்க்கும் பொழுது நம்ம ஏதாவது வெறும் கையோட போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பூ வாங்கிட்டு பழம் வாங்கிட்டு, பழம் அவர் வந்து ஆப்பிள் அதெல்லாம் வாங்குறது தனியாக இருக்கட்டும், அவர் ஒரு பெரிய தோட்டத்திற்கு சொந்தக்காரர். அந்த தோட்டத்திலேருந்து 2 வாழைத்தாறு, அப்போதான் காய்ச்ச வாழைப்பழத்தோட 2 வாழைத்தாறு பெரியவாளுக்கு சமர்ப்பணம் பண்றார். இவர் உட்கார்ந்து அதை பார்த்து சிரிச்சாராம். என்னடா நம்ம பழத்தை பார்த்து சிரிக்கிறாரு இவரு. கிருஷ்ணமூர்த்திக்கு ஒரு சின்ன குழப்பம், எதுக்காக சிரிக்கிறாரு? சரி ஏதோ காரணம் இருக்கும். இந்த பழத்தை பார்த்து சிரிச்சுட்டு அவர் பண்ண காரியம் பாருங்க. அவர் கடவுளுக்கு நிகரானவராக இருந்தாலும் அவர் செய்த அந்த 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 குழந்தை மாதிரி அவர் நடந்த விதம் இதை அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். அப்போ அந்த பழத்தை பார்த்துட்டு என்ன சொன்னாராம், கிருஷ்ணமூர்த்தி நல்ல தோட்டத்திலேருந்து ஜம்முன்னு வாழைத்தார் வந்திருக்கு போல் இருக்கு அப்படின்னாராம். ஆமாம் பெரியவா, எங்க தோட்டத்துல விளைஞ்சது இது, அதை பெரியவாளுக்கு கொடுக்கலான்னு வந்தோம். சரி ஒன்று பண்ண பாருங்க, சின்ன குழந்தை மாதிரி இந்த 2 தார் இருக்குல்ல, இந்த 2 தாரில் எவ்வளோ பழம் இருக்குன்னு கொஞ்சம் எண்ணிட்டு வாயேன் அப்படின்னாராம். அங்கே சுற்றி இருக்கிறவங்களாம் சிரிச்சாங்களாம். அப்போ பெரியவர் சிரிச்சது இருக்கட்டும், சுற்றி இருக்கிறவங்களாம் சிரிக்கிறாங்களாம். இது என்ன விளையாட்டு இது, வாழைத்தாரில் போய் இருக்கிற பழத்தை யாராவது எண்ணுவானா? இது 2 பெரிய வாழைத்தார், இவ்வளோ பெரிய வாழைத்தார் தெரியல உங்களுக்கு, இவ்வளோ பெரிய வாழைத்தார் 2 தார் இருக்கு, இதை போய் எண்ணிட்டு வாயேன் அப்படின்னு சொன்னாராம். சரி பெரியவா சொல்லிட்டா உடனே கிருஷ்ணமூர்த்தி என்ன பண்ணாரு, அது 2 வாழைத்தாரை எடுத்துட்டு ஒரு ஓரமாக போய் 1 2 3 4 5 6ன்னு எண்ணிட்டு இருக்காரு. எண்ணிட்டு எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்காது இல்லை, ஒரு வினோதமான விஷயம் இல்லை, ஒரு மகான் கேட்குற கேள்வி அது. இப்படி பார்த்து எண்ணி பார்த்தாராம். எண்ணி பார்த்துட்டு அவர் மேலே கேட்டு எண்ணி நேராக மகா பெரியவாள்கிட்ட வந்து இது இந்த இந்த ரிசல்ட்டுக்காக மகா பெரியவர் காத்துட்டு இருக்காராம். என்ன என்ன ஒரு ஒரு குழந்தைத்தனமான நாடகம் பாருங்க அது. அப்போ அதை கொண்டு வந்து மகா பெரியவர்கிட்ட சொன்னாராம், சுவாமி ஒரு தாரில் 275 இருக்கு, ஒரு தாரில் 375 இருக்குன்னாராம். ஓ 275 375, சரி அதெல்லாம் இருக்கட்டும், 1008 தார் 1008 பழம் இருக்கிற வாழைத்தார் கிடைக்குமான்னு கேட்டார்.
இப்போ கிருஷ்ணமூர்த்திக்கு புஷ்ஷுன்னு போயிடுச்சு. மெனக்கட்டு நான் கொண்டு வந்த வாழைத்தாரை என்ன சொன்னார், எண்ணியாச்சு, 275 375ன்னு சொல்லியாச்சு. அப்போ இதுக்கு மேலேயே மகா பெரியவர் எதிர்பார்க்கிறாரா அப்படின்னு மனசில் நினச்சிட்டு பார்த்தபோது அவர் திருப்பி கேட்டாராம், ஒரு 1008 வாழைப்பழம் இருக்கிற வாழைத்தார் கிடைக்குமோ அப்படின்னு கேட்டாராம். இவருக்கு ஒன்றுமே விஷயமே புரியல. இல்லை பெரியவா, நான் அது மாதிரி கேள்விப்பட்டதில்லை அப்படின்னு சொன்னாராம். கேள்விப்பட்டது இல்லையா? 1008 வாழைப்பழம் இருக்கிற வாழைத்தார் ஒன்று இருக்கு, ஆனால் அது இங்கே கிடைக்காது அப்படின்னாராம். இப்போ மக்களுக்கு இன்னும் ஆர்வம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, இன்னும் கியூரியாசிட்டி, என்ன என்ன சொல்ல போறார் மகா பெரியவர். ஏன்னா இது நடந்த நிகழ்ச்சியே ஒரு வினோதமான நிகழ்ச்சி, வேடிக்கையான நிகழ்ச்சி. ஏதோ நம்மள்ட்ட பழம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க, அதை வாங்கி வச்சுக்காம அதில் இருக்கிற பழத்தையும் எண்ண சொல்லி அந்த விடை வந்ததுக்கு அப்புறம் திருப்பி 1008 பழம் இருக்கிற தார் கிடைக்குமான்னு கேட்கிறாருன்னா இது என்ன விளையாட்டு? அப்போ இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றத மட்டும் மக்களுக்கு புரிஞ்சுட்டாங்க. சரி, இப்போ 1008 பழம் இருக்கிற தார் வேணும்னா அது இங்க கிடைக்காது, அது ஒரு இடத்துல தான் கிடைக்கும் அப்படின்னாராம். உடனே இப்போ கிருஷ்ணமூர்த்திக்கு என்ன ஒரு எண்ணம் வந்தது அப்படின்னா, பெரியவா கேட்டாச்சு, பெரியவா கேட்டாச்சுன்னா 1008 பழம் இருக்கிறது என்ன, 10,008 பழம் என்ன, 1,00,008 பழம் கேட்டாலும் நான் கொண்டு வந்து கொடுப்பேன், கொடுக்கணும் அப்படின்ற ஒரு உறுதி, அதாவது அவ்வளோ bhakthi, பெரியவா என்ன சொன்னாலும் செய்ய வேண்டும் என்கிற ஒரு ஒரு கடுமையான ஒரு உறுதியான பக்தியிலே அவர் இருந்ததனால் அவர் கேட்ட உடனே, சரி பெரியவா, அதுக்கு எங்க போகணும் சொல்லுங்க பெரியவான்னு கேட்டாராம். இப்போ ஜனங்களுக்கு இன்னும் ஆச்சரியம், இது என்னன்னா அது ஏதோ வாழைப்பழத்தை கொண்டு வந்து கொடுத்தானா வாங்கிட்டோமா இல்லாம திருப்பி 1008க்கு போறாரு அவரு அப்படின்ன உடனே, இது வந்து காரைக்குடி பக்கத்துல இளையாத்தங்குடின்னு ஒரு ஊர் இருக்கு. அது டிஸ்டன்ஸோட சொல்றார் மகா பெரியவர். காரைக்குடியிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் இருக்கும். அந்த இளையாத்தங்குடியில ஒரு அம்மன் கோவில் இருக்கு, ரொம்ப மிக பிரபலமான அம்மன் கோயில். இன்றைக்கும் இளையாத்தங்குடியில போனால் அந்த மாரியம்மனுக்கு ரொம்ப விசேஷம். இளையாத்தங்குடியில ஒரு மாரியம்மன் கோவில் இருக்கு, அந்த கோவில் கிட்ட போ, உனக்கு இதோட விவரம் கிடைக்கும்ட்டார். 1008 பழம் இருக்கிற தாரை கலெக்ட் பண்ணணும், அந்த எண்ணம் வந்தாச்சு. சரி பெரியவா, நான் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணாரு, பிரசாதம் கொடுத்தாரு, மடத்தில் சாப்பிட்டாரு, பாயிட்டு கிளம்பிட்டார். எங்க கிளம்பினாரு? சென்னைக்கு கிளம்பல அவரு, நேராக அவர் காரில் இளையாத்தங்குடி போயிட்டார்.
நைட்டோட நைட்டா போயிட்டு மறுநாள் காத்துல போய் அங்கே போய் இறங்குறாரு. மாரியம்மன் கோயிலுக்கு போறாரு. மகா பெரியவர் என்ன சொன்னாரு? இளையாத்தங்குடிக்கு போ, அங்கே மாரியம்மன் கோயிலுக்கு போ, அங்கே உனக்கு இதுக்கான மேல் விவரங்கள் கிடைக்கும்னு சொல்லிட்டாரு. இடங்கிடம் ஒன்றும் தெரியாது, மேப்புக்கு இப்போ ஒன்றும் கிடையாது, எந்த இடத்துல கிடைக்க போகுதுன்னு இவருக்கு தெரியாது. ஏன்னா கடையிலெல்லாம் வாழைப்பழம் இருக்கும், எப்படி இருக்கும்? 4 பழம் 5 பழம் இருக்கும். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு தார் எல்லாம் வாழைப்பழம் கடையில் கிடைக்காது. அங்கே இங்கே எங்கடா தேடுறது? இளையாத்தங்குடி ஒரு கிராமம், காரைக்குடி பக்கத்தில். என்னடா அது, இங்கே போய் என்ன தேடுறது அப்படின்னும் போது கோயிலுக்கு போனாராம். மாரியம்மனை தரிசனம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது யாரோ ஒரு 2 பேர் அவங்க பேசிட்டு இருக்காங்க இந்த வாழைத்தாரை பற்றி, வாழைப்பழத்தை பற்றி, சம்பந்தமே இல்லாமல். அதாவது மகான்கள் இருக்கின்ற இடத்திலேயே உலகத்திலே இந்த பிரபஞ்சத்துல என்ன நடக்கிறதுன்னு தெரிந்துக்கிற சக்தி மகான்களுக்கு மட்டுமே உண்டு. அது நமது காஞ்சி மகானுக்கு இருந்தது என்பதுதான் சத்தியம். அதனாலதான் நான் சொல்லுவேன் அடிக்கடி, அவர் வாழ்ந்த காலத்தில் நாமெல்லாம் அவரோடு வாழ்ந்தோம் என்ற புண்ணியம் இருக்கு பார்த்தீங்களா, அது போறோம். இப்போ அவரை பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த கருணை கிடைக்குமா? அதுவும் இப்போ அவர் இல்லைன்னு சொல்றாங்க, இப்போ எங்களுக்கு கிடைக்குமா? அவரை பார்க்காதவங்களுக்கு கிடைக்குமா? அப்படின்லாம் பல சந்தேகம் பல பேருக்கு இருக்கிறது. அன்பர்களே, ஒரு விஷயம் தெளிவான விஷயம், மடத்துக்கு நல்லவங்களும் வருவாங்க, தீய எண்ணத்தோடு பல பேர் வருவாங்க. என்ன இந்த பெரியவர் என்னதான் பண்றாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு வந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. யாராக இருந்தாலும் சரி, அத்தனை பேருக்கும் எந்த பேதமும் இல்லாமல் தரிசனம் கொடுத்த மகான், பிரசாதம் கொடுத்த மகான் நமது காஞ்சி மகா பெரியவர். அப்போ யாரோ ஒரு 2 பேர் பேசுறான் வாழைப்பழத்தை பத்தி, இது என்ன சம்பந்தம் இருக்கு? மகா இப்பதான் அவர் கனெக்ட் பண்ணி பார்க்கிறாரு. மகா பெரியவர் சொன்னது, இளையாத்தங்குடிக்கு போ, மாரியம்மன் கோயிலுக்கு போ, அங்க உனக்கு இதற்கான மேல் விவரங்கள் கிடைக்கும்னு சொன்னது பட்டால் ஞாபகம் வருது அவருக்கு. அவங்க 2 பேர் பேசுறாங்க, ஏதோ வாழைப்பழத்தை பத்தி, தோட்டத்தை பத்தி பேசுறாங்க, தாரை பத்தி பேசுறாங்க. உடனே ஒரு அம்மன் தரிசனம் பண்ணிட்டு நேரா அவங்க பக்கத்துல போறாரு. ஐயா, நீங்க ஏதோ வாழைப்பழத்தை பத்தி பேசியிருந்தீங்கல்ல? ஆமா சொல்லுங்க அப்படின்னு அவங்க ரொம்ப பழகிற மாதிரி. ஆமா சொல்லுங்க ஐயா, என்ன விஷயம் ஐயா? எனக்கு இந்த 1008 பழம் ஒரே தாரில் இருக்கிற மாதிரி எங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்டாராம். பாருங்க, மகா பெரியவர் நடக்க போவது தெரியும் மகா பெரியவருக்கு இல்லையா? இனிமே என்ன நடக்க போறதுன்னு அவருக்கு தெரியும். இவர் என்ன கேட்ட உடனே, ஒண்ணு பண்ணுங்க, இங்கேருந்து அப்போல்லாம் கிராமத்தில் வழி சொல்லுவாங்க தெரியுமா? இப்போ நம்மளுக்கு சொல்கிற மாதிரி லெஃப்டில் போங்க, ரைட்டில் போங்க, ஸ்ட்ரைட்டாக போங்க அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் நேர கோவில்லேருந்து தெற்கால போனீங்கன்னா, தெற்கால போய் வடக்கால திரும்பினீங்கன்னா அங்கே ஒரு தோட்டக்காரன் இருப்பான், அவன்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு விவரம் கிடைக்குன்றாங்க. பாருங்க என்ன ஆச்சரியமான விஷயம், எங்கேருந்து எங்கே லிங்க் பாருங்க. இவர் இப்போ கிருஷ்ணமூர்த்தி இருக்கிறது வந்து சென்னை, மகாபெரியவர் இருக்கிறது காஞ்சிபுரம், இவர் சொன்ன ரூட்டு காரைக்குடி இளையாத்தங்குடி. இப்போ இதை வந்து அழகா மகாபெரியவர் எப்படி கனெக்ட் பண்றாரு பாருங்க. உடனே கிருஷ்ணமூர்த்தி கவலையே படலையாம். சரி, இங்கேருந்து தெற்கால போய் அங்கேருந்து வடக்கால திரும்பி அங்கே ஒரு தோட்டக்காரன் இருப்பான், அவன்கிட்ட போய் கேளுன்னு உடனே கிளம்பிட்டார். உடனே கட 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 கடன்னு போறாரு. நேர தெற்கால போய் வடக்கால திரும்பினா ஒரு தோட்டக்காரன் வரான். இப்போ மகான்கள் தான் எதை நினைக்கிறார்களோ அதை அவர்களே முடித்து வைப்பார்கள் என்பதுதான் நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதனாலதான் மகான்கள் சித்தர்கள் வழிபாட்டில் நீங்க என்ன வேண்டிக்கிறீங்களோ, நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ அதுதான் கரெக்டாக சொல்லணும். இப்போ நமக்கு நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கு சித்தர்களே மகான்களே ஆளை அனுப்பி அவர்கள் அந்த காரியத்தை முடித்து கொடுப்பார்கள் என்பதுதான் சத்தியம். அதனாலதான் நீங்க என்ன வேண்டினாலும், இப்போ நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, நம்பிக்கை இல்லாதவங்க மகா பெரியவர் இப்போ இல்லையே, முக்தி ஆயிட்டாரே, அவருடைய தரிசனம் இனிமேல் நமக்கு கிடைக்காதே, அவர் வந்து நமக்கு நல்லது பண்ணுவாரா, இதெல்லாம் நீங்க நினைக்கவே வேண்டாம். நீங்கள் எந்த இடத்தில் இருந்து வேண்டிக் கொண்டாலும், நீங்கள் எந்த இடத்தில் இருந்து உங்களது கோரிக்கையை அவரிடம் சொன்னாலும், ஆனா என்ன, பக்தியோடு ஸ்ரத்தையோடு எனக்கு மகா பெரியவர் இதை செய்து கொடுப்பார் என்ற ஒரு 100% சரணாகதியோடு நீங்கள் வேண்டினால் நிச்சயமாக நீங்கள் ஆசைப்பட்டதை அந்த மகான் உங்களுக்கு தருவார் என்பது சத்தியமான விஷயம். இது வந்து பல பேருடைய வாழ்விலும் நடந்திருக்கிறது, ஏன் அடியவருடைய வாழ்விலும் நடந்திருக்கிறது. அதை நான் பின்னால் பகிர்ந்து கொள்கிறேன். அப்போ இந்த தோட்டக்காரன்ட்ட போய் இவர் கேட்கலாமா வேணாமா அப்படின்னு யோசனை பண்ணி கிருஷ்ணமூர்த்தி கேட்கிறார். ஏம்பா இந்த 1008 வாழைப்பழம் இருக்கிற தார் கிடைக்குமா அப்படின்னு. அவ்வளவுதானே, இருங்க நான் கொண்டு வந்து தரேன் அப்படின்னு சர்வசாதாரணமா சொல்லிட்டு அவன் நேர போய் 1008 வாழைப்பழம் இருக்கிற ஒரு பெரிய தாரை கொண்டு வரான். அன்பர்களே, இப்ப நம்ம கொஞ்சம் முன்னாடி வருவோம். இவர் முதல்ல போய் கொடுத்தாருல மகா பெரியவர்கிட்ட வாழைப்பழத்தை என்ன சொன்னார்ல, 275 ஒரு தாரில் இருக்கு, 300 தாரில் 375 இருக்குன்னு சொன்னார்ல.
அவர் யோசிச்சு பார்த்தாரு. 275 375 பழக்கிற வாழைத்தாரே இவ்வளோ பெருசாக இருந்தது, தூக்க முடியாம. அப்போ 1008 பழம் எப்படி இருக்கும்? இவர் எங்கே போய் எதை யோசிக்கிறார் பாருங்க. அப்போ 1008 பழம் இருக்கிற வாழைத்தாரில் எப்படி வாழைப்பழம் நிற்கும்? நீங்களே இப்போ யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் இப்போ விஷுவலைஸ் பண்ணி பாருங்க. 1008 பழம் இருக்கிற வாழைத்தார் எப்படி தாங்கும் இல்லையா? ஒன்று வாழைப்பழம் பிச்சுன்னு வரும், இல்லைன்னா தொங்கின்னு இருக்கும் அப்படிதான் நம்ம நினைப்போம். கிருஷ்ணமூர்த்தி அதான் நினைச்சார். 1008 வாழைப்பழம் இருக்கிற தார் எப்படிலாம் இருக்கும், இது எப்படி தூக்கின்னு போறது, இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த தோட்டக்காரன் சர்வ சாதாரணமா ஒரு மிகப்பெரிய தாரை 1008 வாழைப்பழம் அடங்கிய தாரை கொண்டு வரான். கொஞ்சம் காயா இருக்கு. இவர் பார்க்கிறார் அந்த தாரை மேலேருந்து கீழே வரைக்கும். அப்பா இது எப்படிப்பா தூக்கிட்டு போறது அப்படின்னாராம். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் எங்க ஆள் ஒருத்தர் எடுத்துன்னு வருவார்னு சொல்லிட்டு அவர் எடுத்துன்னு வந்து கார்ல பத்திரமா ஏத்துறாங்க. ஏத்திட்டு நேரா அவர் போன இடம் எங்க தெரியுமா? சென்னை இல்லை, மீண்டும் காஞ்சிபுரம். நேர காஞ்சிபுரத்துக்கு போனாங்க. அன்பர்களே, எவ்வளவு நான் ஏற்கனவே சொன்ன தெரியுமா, அனைத்து சூக்ஷமங்களையும் அறிந்தவர் மகா பெரியவர் என்று. காஞ்சிபுரத்துக்கு நேர எடுத்துட்டு போறாராம். இப்போ மகா பெரியவர் பாருங்க, இன்னும் காமெடியா கலகல கல கல கலன்னு சிரிக்கிறாராம் அந்த பழத்தை பார்த்து. இப்போ கிருஷ்ணமூர்த்திக்கு இன்னொரு பயம் வந்துடுது. எதுக்கு நான் நம்ம பாட்டு கஷ்டப்பட்டு நேராக காஞ்சிபுரத்துலேருந்து இளையாத்தங்குடிக்கு நைட்டோட நைட்டாக போய் அங்கேருந்து அந்த தோட்டத்துக்கு போய் ஒரு 1008 வாழைப்பழம் இருக்கிற தாரை கஷ்டப்பட்டு வாங்கி வந்திருக்கோம், என்னன்னா மகா பெரியவர் அதை பார்த்து சிரிக்கிறாரு அப்படின்னு நினைச்சாராம் மனசுக்குள்ள. பரவாயில்லையே, எப்படியும் போய் முடிக்கிறதுன்னு வாங்கி வந்துட்ட போல இருக்கு அப்படின்னு கேட்டாராம். ஆமாம் பெரியவா, போனேன், தோட்டத்துக்கு போனேன், நீங்க சொன்ன மாதிரியே இளையாத்தங்குடி மாரியம்மன் கோயிலுக்கு போனேன், எனக்கு அங்கே 2 பேர் இந்த நடந்ததெல்லாம் சொல்றார். சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷம். இப்போ எல்லாருக்கும் அங்க இருந்த பக்தர்கள்லேருந்து மடத்தை சார்ந்த மகா பெரியவர்களுடைய தொண்டர்கள் உட்பட அத்தனை பேருக்கும், ஏன் கிருஷ்ணமூர்த்தி உட்பட அவருடைய மனைவி உட்பட அவங்களுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, சரி 275 375 வாழைப்பழத்தை டிஸ்போஸ் பண்ணுறது ஈஸி. மடத்துக்கு டெய்லி குறைஞ்சபட்சம் 1000 பேர் 2000 பேர் 3000 பேர் வராங்க. ஆளுக்கு ஒவ்வொரு பழம் கொடுத்தா கூட டிஸ்போஸ் பண்ணிடலாம். இந்த 1008 பழத்தை, அதுவும் ஒரே தாரில் இருக்கிற பழத்தை மகா பெரியவா எதுக்கு கேட்டார் அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் இருந்தது.
இதுக்கு என்ன சொல்ல போறாரு? சரி, இந்த 1008 பழத்தை வாங்கி மடத்துல வைடா அப்படின்னு சொல்லுவாரா? இல்லைன்னா இன்னைக்கு நடக்க போற அன்னதானத்துல இந்த 1008 பழத்தை சேர்த்துடுறா அப்படின்னு சொல்லுவாரா? என்ன சொல்ல போறாருன்னே அவருக்கு தெரியல யாருக்குமே. ஏன்னா பெரியவர் என்ன செய்ய போகிறார், என்ன உத்தரவு கொடுக்க போகிறார், என்ன எல்லாம் பரமேஸ்வரனோட உத்தரவுங்க. மகா பெரியவர் அதற்கு ஒரு விடையை கொடுக்கிறார். இப்பொழுது ஒரு விஷயத்த சொல்றாரு. டேய் இங்க வா, இப்போ பங்குனி உத்திரம் வரப்போறது. யாரு? மகா பெரியவர் சொல்றாரு, பங்குனி உத்திரம் வரப்போறது, இந்த 1008 பழத்தை குருவாயூருக்கு அனுப்புடான்னார். எங்க மெட்ராஸ் எங்க, காஞ்சிபுரம் எங்க, இளையாத்தங்குடி எங்க, குருவாயூர் எங்க, எங்க வந்து முடிச்சு போறாரு பாருங்க. இப்போ விஷு வரப்போறது அப்படின்னு சொன்னாராம். நண்பர்களே, நாமும் இந்த விஷு காலத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம். ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு நமக்கு விஷு. அப்ப கிருஷ்ணருக்கு வாழைப்பழம் நைவேத்தியம் பண்ணா விசேஷம். அதனால நீ வந்து இந்த 1008 பழத்தாரை வந்து குருவாயூருக்கு அனுப்பு அப்படின்னாராம். இவங்க அப்போ அவர் சொல்லும் பொழுது ஒரு 15 நாள் இருக்கு. எங்க எதுக்கு விஷுக்கு. இந்த 15 நாளுக்குள்ள குருவாயூருக்கு இந்த பழத்தை பத்திரமா எடுத்துட்டு போய் இந்த 1008 பழத்துல எந்த பழமும் கீழே விழாம அழுகி போகாம பத்திரமா குருவாயூர் கொண்டு போய் சேர்க்கணுமே அப்படின்னு பயம் அவங்களுக்கு இருந்தது. ஆனால் மகா பெரியவர் ரொம்ப தெளிவா இருந்தார், குருவாயூருக்கு அனுப்புன்னு. அன்பர்களே, அதற்கேற்றபடி விஷு வந்தது. விஷுக்கு 2 நாள் முன்னாடி அவங்க இந்த பழத்தை பத்திரமா யார் எடுத்துட்டு போனது, எந்த 275 375 பழத்தாரை கொண்டு வந்தாரோ, யார் 1008 வாழைப்பழமுடைய தாரை கொண்டு வந்தாரோ அதே பெரியவா பக்தர் கிருஷ்ணமூர்த்தி தான் இந்த பழத்தையும் குருவாயூருக்கு எடுத்து சென்றார் என்பதுதான் விசேஷம். அப்போ மகா பெரியவர் என்ன நினைச்சிருக்காரு, குருவாயூருக்கு கிருஷ்ணருக்கு அனுப்ப வேண்டிய பழம் இளையாத்தங்குடியிலிருந்து 1000 பழமுடைய தாராக, அதுவும் கிருஷ்ணமூர்த்தி என்ற தன்னுடைய பக்தர் மூலமே அனுப்ப வேண்டும் என்று பெரியவா ஏற்கனவே டிசைட் பண்ணியாச்சு. சந்தோஷமா எடுத்துட்டு போனாராம் குருவாயூருக்கு. குருவாயூர்ல போய் குருவாயூரப்பனுக்கு அந்த பழத்தை சமர்ப்பணம் செய்த போது என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இந்த பழம் வந்து 15 நாள் ஆச்சு. அந்த தாறு 15 நாள்ல வாழைப்பழம் எப்படி கெட்டு போகணும்னு உங்களுக்கு தெரியும். ஆனா அதே மாதிரி தோட்டத்திலேருந்து எப்படி வாங்கினாரோ அதே மாதிரி அதே நிலைமையில் பழம் கொஞ்சம் கூட பழுத்து கீழே கீழே விழாம அந்த 1008 வாழைப்பழமும் குருவாயூரப்பனுக்கு மகா பெரியவரால் கிருஷ்ணமூர்த்தி என்ற பக்தர் மூலம் சமர்ப்பிக்கப்பட்டது என்பதுதான் சத்தியம். அப்ப என்ன ஒரு வாஞ்சை, என்ன ஒரு கருணை, யார் மூலமா எது கொடுக்கணுமோ அதை மகா பெரியவர் செய்து முடிப்பார் என்பது நிச்சயம். மற்ற அற்புதமான நிகழ்ச்சியை நாம் அடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.